முழுக்க முழுக்க பிஜேபிக்கு அடமானம் வைக்கப்பட்டு விடுதாங்க. மோடி என்னன்னா நேரு பேர் இருக்கக்கூடாதுன்றார், காந்தி பேர் இருக்கக்கூடாதுன்றார். இவர் என்னன்னா அண்ணா பேர் இருக்கக்கூடாது, கலைஞர் பேர், எம்ஜிஆர் பேர் இருக்கக்கூடாது, ஜெயலலிதா பேர் இருக்கக்கூடாது, கலைஞர் பேர் இருக்கக்கூடாதுன்றார். உச்ச நீதிமன்றத்துக்கே கோபம் வந்து தான் 10 லட்சம் ரூபா அபராதம் போட்டார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
சரி, இப்போ தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்துல சிஎம் பேரை பயன்படுத்துறது ஏன் அப்படின்லாம் எதிர்க்கட்சிகளும் டிடிவியும் கேட்குறாங்க இந்த ஸ்கீம்.
இதெல்லாம் அவர் சொன்னார்கள். உச்சநீதிமன்றம் இதையெல்லாம் கேட்ட பிறகு தான் அது மற்ற இந்த வழக்கை விசாரித்து உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி கொண்ட 3 பேர் கொண்ட பெஞ்ச். ஆகவே அவர்கள் இதையெல்லாம் கேட்டுவிட்டு தான் இது வந்து கேவலமாக இருக்கிறது, இவ்வளவு நாள் தூங்கி கொண்டிருந்தவர்கள் முன்னெல்லாம் இவங்க ஆட்சியிலே அப்படியே சொல்லியிருக்காரு, இவங்க ஆட்சியில் 25 திட்டங்களுக்கு அம்மாவனுடைய பேரை வச்சுருக்கிறாங்க, இதையெல்லாம் மறந்து விட்டு இப்படி போடுறது இங்கே அரசியல் சண்டை போடுறதுக்கு இது நீதிமன்றம் ஒரு விளையாட்டு மைதானம் அல்ல என்ற தொனியிலே தான் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த வழக்கை போட்ட எடப்பாடி அவர்கள் இனிமேலால் திருந்தி அதை பார்த்து தான் இன்றைக்கி பல பேர் அதிமுக இருந்து பிரிஞ்சு வந்தாங்க. அன்வர் ராஜா வந்தார். இன்றைக்கு காலையிலே கூட புதுக்கோட்டையிலிருந்து கார்த்திக் தொண்டைமான் வந்து சேர்ந்திருக்கிறார். ஆக அவர்களுடைய இன்றைக்கு அந்த கட்சி முழுக்க முழுக்க பிஜேபிக்கு அடமானம் வைக்கப்பட்டு விடுதாங்க. மோடி என்னன்னா நேரு பேர் இருக்கக்கூடாதுன்றார், காந்தி பேர் இருக்கக்கூடாதுன்றார். இவர் என்னன்னா அண்ணா பேர் இருக்கக்கூடாது, கலைஞர் பேர், எம்ஜிஆர் பேர் இருக்கக்கூடாது, ஜெயலலிதா பேர் இருக்கக்கூடாது, கலைஞர் பேர் இருக்கக்கூடாதுன்ற எண்ணத்தில் இவங்க செயல்படுறாங்க. ஆக both of them are sailing the same boat.
இல்ல, இந்த மாதிரி பப்ளிக் ஸ்கீம்ஸ்ல முக்கியமான விஷயங்கள் கொண்டு வரும்போது இதுல அரசியல் பண்றதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் உச்சநீதிமன்றம் சொல்லிட்டு, இதிலெல்லாம் கேவலமான அரசியல்லாம் பண்ணக்கூடாது சீஃப் ஜஸ்டிஸை சொல்லியிருக்கிறார். அதுக்காக தான் 10 லட்ச ரூபா ஃபைன் போட்டிருக்காரு. 10 லட்ச ரூபா அபராதம் என்பது மிகப்பெரிய, அதுவும் உச்சநீதிமன்றம் அவ்வளோ ஒரு எந்த வழக்காக இருந்தாலும் இதை கூர்மையாக கவனித்து, அது ஒரு பெரிய பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஆட்சியில் இருந்த கட்சி, அப்படி இருந்தவர்கள் போடுகிற ஒரு வழக்கை அதற்குரிய மரியாதையோடு தான் அதை அந்த நோக்கத்திலலாம் பார்த்து தான் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்த்து தான் சொல்கிறாங்க. உச்சநீதிமன்றத்துக்கே கோபம் வந்து தான் 10 லட்சம் ரூபா அபராதம் போடுறாங்க.
சார், நான் பாஜகவுக்கு அடிமை இல்லை, கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு எடப்பாடி பேசியிருக்கிறார் நேற்று.
இது வேறு என்னன்னா அவர் கொள்கையும் இல்லை, ஒன்றும் இல்லை, ரெண்டும் ஒன்றுன்றது தான் உதாரணமாக சொல்லிட்டேனே. அவர் நேரு வேணாங்கிறாரு, காந்தியே வேணாங்கிறார். காந்தியே சுதந்திரம் வாங்கி கொடுக்கலன்னு சொல்கிற கட்சி தானே இன்னைக்கு பிஜேபி. நேரு பேரே உச்சரிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது தானே மோடி. இவர் அண்ணா பேர், கலைஞர் பேர், ஜெயலலிதா பேர், எம்ஜிஆர் பேர், யார் பேரும் சொல்லக்கூடாதுன்னு இவர் கேஸ் போட்டார். அவரால் சொன்னார், இவர் கேஸே போட்டார். அதனால் ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசன்றது உங்கள் முடிவுக்கே விட்டுறாரு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.